ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லிக்காவை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து நம்ம இட்லி பாத்திரத்துலேயே அதை நல்லா வேக வச்சுக்கலாம். 20 நிமிஷம் நல்லா வேக வச்சுருக்கேன். வாங்க எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இந்த விதையெல்லாம் நீக்கிட்டு பீஸ் பீஸாக எடுத்து வச்சுங்க. அடுத்து நம்ம நெல்லிக்காய் ஊறுகாய்க்கு பொடி தயார் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் ஒரு ஸ்பூன் வெந்தயம், அடுத்து ஒரு ஸ்பூன் கடுகு. இப்போ ரெண்டுத்தையுமே வறுத்தாச்சு. அடுத்து இப்போ ரெண்டுத்தையுமே சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா தூளாக அரைச்சி எடுத்துருக்கேன் பாருங்கள். அடுத்து நம்ம ஊறுகாவை தாளிச்சிக்கலாம். அடுத்து கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் நிறையாவே சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஊறுகாய் கெட்டு போகாது. ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துங்க. அடுத்து கடுகு பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு சேர்த்துங்க. அடுத்து 2 வரமிளகாய் கிள்ளி போட்டுங்க. இப்போ நெல்லிக்காவை சேர்த்துக்கலாம். அடுத்து உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. அடுத்து மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. என்கிட்ட கட்டி பெருங்காயம் தான் இருக்குது, நான் அதை தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தூள் பெருங்காயமே சேர்த்துங்க, அதுதான் பெஸ்ட்டு. அடுத்து நான் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாரி நீங்களும் சேர்த்துங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுங்க. 5 மினிட்ஸ் அப்படியே நல்லா வேகட்டும். வெந்தயம் கடுகு ரெண்டுத்தையுமே சேர்த்து நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. 4 பூண்டு பல்ல அப்படியே தட்டி போடுங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் லாஸ்ட்டாக 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் சேர்த்துங்க. இப்போ நல்லா எல்லாத்தையும் கிண்டி விட்டுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள், ஊறுகாய் நல்லாயிருக்கும்.